ரெண்டுமே முக்கியம்தான் ரெண்டுமே முக்கியம்தான் வெறுமனே மெல்லி இசை வரிகள் இல்லாத இசையை நம்ம நிறைச்சிருக்கோம் அதை பின்பற்றலாம் நம்ம பார்த்துக்கணும் இசை இல்லாத சந்தை வரிகளை கவிதையாக படிக்கும்போதும் நம்ம ரசிக்கணும் அப்போ ரெண்டுமே ஒன்றே ஒன்று ஏன் பிரிக்கணும் ஒளி உடல்னா இசை வந்து உயிருன்னு ஒரு முடிச்சுக்கிடுது ஒரு மூச்சுன்னு வச்சுக்கணும் பிரிச்சுக்கிட்ட இருக்கணும் இந்த அப்பங்க எந்த டாப்பைங்களுக்குள்ள இருக்கிற மோதல் பிள்ளை பிள்ளைகளை கொண்டு எடுத்து விடக்கூடாது

ஆனால் குறைஞ்சது இப்போ குறிப்பாக என் தம்பி படத்தை எடுத்துக்கீங்களேன் எவ்வளோ கொடுத்து வாங்கியிருப்பாங்க பாருங்க ஆனால் எத்தனை முறை ஒளிபரப்பப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க அப்போ ஒரு முறை ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து ஒரு படத்தை வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் அதை வாழ்நாள் முழுக்க வச்சுக்கிறீங்க அந்த உரிமத்தை அப்போ அந்த ஒவ்வொரு முறையும் முன்னாடியெல்லாம் வானொலியில் ஒரு பாட்டு வந்துச்சுன்னா அந்த ஒரு தடவை ஒளிபரப்புன்னா அதுக்கான ஒரு ராயல்ட்டின்னு ஒன்று கொடுப்பாங்க அப்போ ஒரு படைப்பாளிக்கு அந்த இப்போ எழுத்தாளருக்கு அந்த இசையமைப்பாளருக்கு அந்த தயாரிப்பாளருக்கு இன்னும் ஒரு விழுக்காட்டு அடிப்பில் வச்சுக்கலாம் ஆறுவது தயாரிப்பாளருக்கு நீதி மற்றவங்களுக்கு அந்த வாங்கி விளையாடுற நிறுவனத்துக்கு ஒரு அறுபது நீதியில் நாற்பதில் தயாரிப்பாளர் படைப்பாடிகள் அவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுக்கறதுங்கிறது ஒரு நியாயமான உரிமை அதை தான் அவர் கேட்குறாரு அதை நம்ம புரிந்து கொள்ற விதத்தில் எல்லாரும் தவறு பண்ணிட்டு அப்பா இளையராஜா வந்து கவிஞர்களுக்கு கொடுக்காதீங்க பாடகர்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்ல எனக்கு அதில் உரிமை இருக்கு எனக்கு உரியதை கொடுங்கன்னு கேட்கிறார் மாற்றம் வருமா சார் ஜூன் மாற்றம் வராது தம்பி வரவேற்க தானா எல்லாம் மாறும் என்பது பழைய தனி உடைமை கொடுமைகள் தீர புரட்சி செய்யலாம் நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை பாடுனது மாற்றம் வந்து தானா வராது மாற்றம் அப்படி சொல்றாருல உலகத்தை எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி நீ நினைக்கிறியோ அந்த மாற்றத்தை உன்னிலிருந்து தொடங்குன்னு நான் என்னிலிருந்து இருந்து தொடங்குறேன் நீங்க உங்களிலிருந்து தொடங்குங்க மண்ணிலிருந்து தானா தொடங்கு ஒரு சில மக்கள் வந்து ஹீரோக்களால மாற்றம் அவ்வாறும் அந்த ஹீரோ பேரை சொல்லலை காமனாக சொல்கிறாங்க நாங்கள் நாங்கள் மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்கும்போது அவர் சொல்லக்கூடிய மீனிங் என்னன்னா இந்த ஹீரோ நான் சூப்பராக பண்ணுவார்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்போனா வந்து அரசியல்வாதிகள் இது பண்ண மாட்டாங்களா ஓ ஹீரோவை நம்பி வந்து வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடே இயங்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு கேள்வி வருது அது மற்ற மாநிலங்கள் இல்லாத ஒரு அளவு கிடந்த திரைக்க வச்சு நமக்கு உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன் அளவு கிடந்த திரைக்க வச்சு நமக்கு இருக்கு வரையில் இருக்கு கேரளா இங்கே அரசியல் மேற்கு வங்கத்தில் இருக்கு எல்லா மாநிலங்கள்லேயும் இருக்குது இங்கே கூடுதலாக இருக்குது இப்போ அந்த ஹீரோ மேலே மக்கள் நக்கி வைக்கிற நம்பிக்கையை அவர் அப்படியே காப்பாற்றிட்டாங்கன்னா ரியல் ஹீரோ ரியல் ஹீரோவாக இருந்தவர் ரியல் ஹீரோவாக இருக்கிறார் ஆனால் எங்களுக்கெல்லாம் ரியல் ஹீரோ என்ன இருக்கிறாருன்னா எங்கள் ஐயா நல்ல கண்ண இருக்கு பத்தாண்டுகளுக்கு முன்ன வரைக்கும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது ஹீரோக்கள் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க நம்மளும் கூட அதில் நம்பிக்கை ஒரு ஆளாக தான் இருக்கும் ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் தமிழகத்தில் வந்து தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வந்து எல்லோருக்கும் தமிழ் தேசிய அரசியல் பற்றிய புரிதலையும் மண்ணையும் மனத்த மலையையும் மரத்தையும் விலங்குகளையும் குருவிகளையும் தாக்க கொண்டுவை பற்றி பேசி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது அவர் தான் அவர் ஹீரோவா ஒரு ஒற்றை மனிதனாக தான் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகளை பெற்று கொண்டு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கார் முப்பது லட்சம் வந்து அதிகாரத்தை பிடிக்கிற வாக்குகளாக இன்னும் மாறியே தவிர அவர் மாற்றத்தை தொடங்கிட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்போ காலத்தில் இன்னும் போகிற காலகட்டத்தில் அவர் சொல்கிற மாற்றம் வருமா ஹீரோக்கு சொல்கிற மாற்றம் வருமானதை பொறுத்தவரைதெல்லாம் பார்க்க முடியும் யார் கடைசி வரைக்கும் மக்கள் பக்கத்தில் நிற்கிறாங்கன்றதை வச்சு தான் முன்வைக்க முடியும் என் தம்பி சொல்கிறதில் இருக்கிறத நீங்கள் ஆழ்ந்துக்க தனி மனிதனில் இல்லை மாற்றும் முன் வைக்கிற தத்துவத்தில் தான் மாற்று நீங்கள் எப்பவும் தனி மனிதனை தலைமை இருக்கக்கூடாது நான் இருப்பேன் போயிடும் ஆனால் நான் முன் வச்ச தத்துவத்தை தான் நீங்கள் தலைமை ஏற்கனும் நான் அது அப்படியே இருக்கும் அது அப்படியே தான் அப்போ அந்த அதை தான் நீங்கள் பார்க்கணும் அவர் என்ன கோட்பாட்டை சொல்கிறார

வாழ்க்கையில் வரும் அது வரலாறாக மாறும் தம்பி லாரன்ஸு செய்யும் போது அவருக்கு ஈடுபாடு இருந்தது சமூக அக்கறை இருக்குது அதுக்கு நான் எப்பவுமே அவருக்கு வாழ்த்துவேன் மாற்றத்தை தம்பி நிகழ்த்துவதுக்கு நாங்கள்லாம் அவருக்கு உறுதுணையாக இருக்கோம் அவர் நிறைய செய்கிறாரு நீங்கள் கவனிப்பீங்கன்னு நினைக்கிறோம் அவர் நிறைய செய்கிறாரு அப்போ அதை வந்து செய்யும்போது மாற்றங்கிறது இங்கே வெறும் சொல்லலை செயல் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது தான் அந்த தம்பி தொடங்கின மாதிரி நீங்களும் உங்களுக்குள்ளே அந்த சிந்தனை வரணும் அவருக்குள்ளே வரணும் அவருக்குள்ள வரணும் அப்படி வரும்போது நிறைய கேள்விகள் கேள்விகள் பதில் தேடல் வரும் தேடல் வரும்போது ஒரு தெளிவு கேக்குறதுக்கே அஞ்சு நீட்டு தேர்வு எழுதி இருக்காத அதுல மாணவர்களுக்கு வந்து அந்த சீரியல் நம்பர்ல புலர்புற ஏற்பட்டிருக்கதா பெற்றோர்களும் மாணவர்களும் இதுல இருந்து தெரியுதா நீட்டையாங்க வேணாம்னு நீட்டை ஆதரிச்ச பெருமக்கள் க நீங்கள் இந்த கேள்வி கேட்கணும் நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட கேட்குறேன் போலி மருத்துவர்களை தான் உருவாக்குது தமிழ்நாட்டில் எத்தனை பேர் மார்க் ப்ராக்டிஸ் பண்ணி பிடிபட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஹெட்ஃபோன் வச்சு இருந்ததுலாம் உங்களுக்கு தெரியும் வட இந்தியாவில் இப்போ கைது பண்ணப்பட்டிருக்காங்க ஐம்பது பேருக்கு மேலே கைது பண்ணப்பட்டிருக்காங்க அப்போ நீ போலி மருத்துவரை உருவாக்குறியா தரமான மருத்துவரை உருவாக்குறியா ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என் உடன் பிறந்தார்களே இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்கள் தரமான மருத்துவ மாணவர்களை உருவாக்க அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்திற்கான தேவை என்ன ரோம் அமெரிக்க நிறுவன நிறுவனத்துக்கு தேவை என்ன இந்தியாவில் தரமான மருத்துவரை உருவாக்கி கொடுக்க ஏன் அவன்கிட்ட கொடுக்குற ஒரு தேர்வை கூட மாணவனுக்கு நடத்த முடியாது அவனால வட இந்தியாவில எந்த பெண்ணுக்கு தோளை கழட்டி மூக்கத்தை கழட்டி நீங்க பார்த்துருக்கீங்க ஆனா என் மாநிலத்தில் மட்டும்தான் தோடு மூக்கத்துல விட்டுக்கொண்டு வரும் சொல்றேன் நீங்க இவிஎம் எந்த இடத்துக்குள்ள ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க ரெண்டையும் நீங்க தான் சொல்றேன் துப்பாட்டாவை விளாட்டுறீங்க உள்ளாடைய விளாட்டுறீங்க தலைமுடியை விரிச்சு போடுறீங்க எங்க பிள்ளை தேர்வு எப்படி எழுதும் என்ன மனநிலையில் நீங்கள் உள்ளே அனுப்புறீங்க எங்களை என்னுடைய ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீட் எழுத வந்துச்சு நான் அதை எந்த செய்திகள்லையும் சொல்லுவேன் நீட் எழுத போனப்ப அவன் போட்டிருந்த புட்காவை கரெக்டாக சொல்லிவிட்டு உள்ளே வர சொன்னாங்க ஓடிட்டே நீட்டே வேணான்னு சொல்லிட்டு அது வீட்டுக்கு வந்துச்சு ஏன்னா நீங்கள் ஆடை தோடு கழுத்தில் இருக்கிற செயின் இதெல்லாம் வைக்க முடியும்னு சொல்றது வந்து அது மனநிலையை வந்து பாதிக்கிறதா ஒரு அச்சமூட்டி உள்ள கூட்டி போடுவாங்க இப்ப இப்படி ஒரு கேள்வியை எழுப்போமே நீங்க நான் நீட்ல நாங்கள் ரெண்டாவது தேர்ச்சி வென்று வந்துடுறோம் மாணவர்கள் இப்போ இதுல நீங்க எப்படி தர வைக்கிறீங்க ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மதிப்பெண் என் தம்பி வாங்கி வேணுறாரு நான் எண்ணூறு வாங்கி எல்லையில தான் தேர்ச்சி விட்டுருக்கேன் பார்ட்ல பாஸ் பண்ணியிருக்கேன் ஆனா நான் நீட்ல தேர்ச்சி விட்டுறேன் இவர் நீட்ல தோற்று அப்ப இவர் தகுதியற்ற மாணவருங்க மருத்துவம் இப்ப நீங்க இந்த பிளஸ் டூ மதிப்பெண் அப்போ அப்ப தூக்கி நேரடியா நீட்டுக்கான கோச்சிங் வச்சுட்டு நீங்க அப்படியே கொண்டு போயிருங்க எதுக்கு பிளஸ் டூ மதிப்பு அது தேவையில்லை அப்படியே நான் தேர்ச்சி பெற்று வந்தால் எனக்கு பாடம் நடத்த போற பேராசிரியர் யாருன்னா அவர் நீட் எழுதி வந்தவரா இல்லை பழைய பேராசிரியர் பாடத்திட்டத்தில் மாறுதல் இருக்கா இல்ல அதே பழைய தான் அதே பேராசிரியர் அதே பாடத்திட்டம் அப்புறம் எப்படி தரமான மருத்துவம் வரும் தரமான மருத்துவ உருவாக்குவீட்டு நடத்துறாங்க அமெரிக்க நிறுவனங்கள் நடத்துது பரீட்சை நடத்துறது அமெரிக்க நிறுவனம் கோச்சிங் சென்டரும் தனியார் நிறுவனம் அது கேட்கணும் நீங்க இப்ப பயன்படுத்துற இவிஎம் எந்திரத்தை தயாரிக்கிறவனும் ஜப்பான்ல மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ் தனியார் நிறுவனம் யாரு அது சொல்லுங்க நீங்க எது ஒண்ணு நீங்க செய்யறீங்க தேர்தலை நீங்க நடத்துங்க அந்த எந்திரத்தை அவன் தயாரிச்சு உங்களுக்கு கொடுப்பான் நீங்களே பாக்குறீங்க ஒரு வலையொடியில வருது வெற்றியை திறந்து ஓட்டப்புறம் எடுத்து எடுத்து பைக்ல ஓட்டி போயிட்டு இருக்காங்க சிறையில் சவுக்கு தாக்கப்பட்ட அதெல்லாம் கூடுது தம்பி வந்து அப்படி பேசி இருக்க கூடாது அவரு பேச கருத்துக்களை எடுத்து வைப்பார் அவரு அதனால மதிப்புரிய ஏடிஜிபிஐ ஆறு நபர்களையோ அந்த பெண் காவலர்களையெல்லாம் இணைச்சு பேசக்கூடாது அதை தம்பி அதுக்காக மேல கஞ்சா வச்சு எப்படி கஞ்சா வந்தது இத்தனை நாள் அவர்கிட்ட கஞ்சா இல்லையா

அந்த விபத்து இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உயிர் பயத்தை கொடுங்க வெளியில் போய் பேசாமல் இருக்கணும் பேசக்கூடாது அப்படின்னு அச்சப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் தான் இது இல்லாம் இந்திய பிரதமர் போலவே இந்திய பிரதமர் போலவே தமிழகம் முதல் பருவம் செய்தியாளர்களை சந்திக்காமே இருக்கிறாங்க அதை எப்படி பார்க்குறீங்க சார் செய்தியாளர்களை சந்திக்கவே இல்லைன்னு தான் பார்க்குறேன் நீங்கள் என்ன கேள்வி நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க நாங்கள் பதில் சொல்றோம்ல நீங்கள் எழுப்புற கேள்விக்கு பதில் ஏதாவது இருக்குமா அப்புறம் எப்படி சந்திப்போம் பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரு சாதனையை கூட சொல்லி ஒத்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது பிரதமர் எப்படி பிரச மீட் பண்ணுவார் எப்படி மீட் பண்ணுவார் சொல்லுங்கள் பணம் செல்லாத நீங்கள் அதுக்கு நீங்கள் சொன்ன காரணங்கள் இல்லை ஏதாவது நடந்திருக்கா பயங்கரவாத ஒழிஞ்சிருச்சு நீங்கள் அப்புறம் என்ன ஏறீங்க கருப்பு பணம் ஒழுங்கிருவீங்க அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் ரேடு இடி ரேட்லாம் ஏறுது ஏன் எல்லாமே ஃபாஸ்ட் போட்டு எல்லாமே பொய் பிளாக் மணி நீங்கள் நீங்களே ஆறாயிரத்தி இரநூத்தம்பது கோடி நீங்கள் எல்லாம் எங்கெங்கே இடி ரேடி விட்டீங்களோ அந்த நிறுவனத்தை காசு வாங்கிட்டு அப்புறம் ராகுல் காந்தி பிரதமராக வந்து பாகிஸ்தான் வந்து விரும்புகிறாங்க மாதிரி பிரதமர் மோடி குற்றச்சாட்டு அதே மாதிரி பிரச்சாரத்தில் பிரதமர் மோடியோடைய பேச்சு நீங்கள் எப்படி பார்த்துட்டு கேட்குறதே இல்லை எனக்கு புரியுறதும் ஒரு தர புரிஞ்சது வர புயாரா நீர் உயரா அப்படின்னா அதோட முடிச்சுட்டேன் நான் எனக்கு என்ன புரியும் பேசுறதுன்னு சொல்லி பாருங்க